வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம். முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு இந்த சஞ்சாரம் மூலம் புதாதித்ய யோகம் பாக்கியம் பெறும் ராசிக்காரர்கள் பற்றி பார்ப்போம். ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சாரம் ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை பதினாறு நிமிட நேரத்திற்கு நடைபெறுகிறது. இதில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய நான்கு ராசி வாரியான கணிப்பு மற்றும் அது சார்ந்த பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். மிதுன ராசியில் சூரியன் பயிற்சி என்பது கிரகங்களின் ராஜாவான சூரியன் இயற்கை ராசியில் இருந்து மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் பயணிக்கிறார். மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் ஜூன் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை பதினாறு நிமிட நேரத்திற்கு நடைபெறுகிறது. சூரியன் ஆற்றலின் ஆதாரமாக விளங்கும் ஒரு கிரகமாக தென்படுகிறார். மிதுன ராசி சூரியன் சஞ்சாரம் செய்யும் இந்த நேரத்தில் அவரால் ராசிகளின் தாக்கம், அவர் தரும் பலனை பற்றி பார்ப்போம். பொதுவாக சூரியன் இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. சூரியன் ஒரு ஆண்பால் கிரகமாக இருக்கிறார் மற்றும் ஜாதகர்கள் சிக்கலான பணிகளை கையாள்வதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதில் சூரியனுடைய உச்சம் பெற்றவர்கள். தலைமைத்துவ குணங்கள் சூரியனால் குறிக்கப்படுகின்றன. ஒரு ஒரு ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரியன் இருக்கும் அன்பர் தனது குடும்ப, தொழில், அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் அனுபவிப்பார். பொதுவாக உக்கிரமான நடத்தை கொண்ட சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ராசி மக்கள் தங்களின் வாழ்க்கையில் அதிக வெற்றியை சந்திக்க நிதானமாகவும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். சூரியனின் ஆசீர்வாதம் இல்லாமல் ஒருவரால் தனது வாழ்க்கையில் உயர் பதவிகளை வகிக்கவோ அல்லது அது சார்ந்த அதிக பணம் சம்பாதிக்கவோ முடியாது. இதனால் மிதுன ராசியில் சூரியன் சஞ்சாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த நான்கு ராசி வாரியான கணிப்பு மற்றும் பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சிம்மம். சிம்ம ராசிக்கு முதல் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் பன்னிரெண்டாம் வீட்டில் வாசம் செய்கிறார். சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு மிதுனம். மிதுனத்தில் வாசம் செய்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக சிம்மராசி மக்கள் நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது மற்றும் உறுதியுடன் நல்ல அதிகாரத்தை பெற்று நலமாக வாழ்வார்கள். இவர்களுக்கு நல்ல அதிகாரம் செய்யும் கட்டளையிடும் தன்மையும் இவர்களுடன் சேர்ந்து பிறந்திருக்கும். தொழில்துறையில் நீங்கள் செய்த கடின உழைப்புக்கு நல்ல அங்கீகாரத்தை பெறுவீர்கள். அது சார்ந்து பதவி உயர்வுகளையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது.
சிம்மராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டுவதற்குண்டான சூழலும் மற்றும் தங்களது திட்டங்களை செயல்படுத்தி அதில் வெற்றியை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் நிச்சயமாக தங்கள் எதிர் வியாபாரிகளுடன் போட்டியிட்டு வெற்றி பெறுவார்கள். பொருளாதாரம் சார்ந்தவற்றில் பார்க்கும் பொழுது சிம்மராசி மக்கள் அதிகமாக பணத்தை ஈட்டுவார்கள் மற்றும் அது கணிசமான சேமிப்பும் குவிப்பார்கள். சிம்மராசி மக்களின் உறவு முறையில் பார்க்கும்போது இவர்கள் தங்கள் துணையுடன் நல்ல உறவை பேணி நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வை அனுபவித்து அதில் ஒரு முன்மாதிரி இவர்கள் ஏற்படுத்துவார்கள். சிம்மராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் அதிக ஆற்றலுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் இருப்பார்கள். சில நேரங்கள் இவர்களுக்கு வெப்பம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து கன்னிராசி மக்களுக்கு கன்னிராசி மக்களுக்கு பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் பத்தாம் வீட்டில் வாசத்தில் இருக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் உங்கள் பரம்பரை வழியில் எதிர்பாராத விதத்தில் ஆதாயம் அடையலாம். தொழில் ரீதியாக நீங்கள் தேவையற்ற காரணங்களுக்காக வேலைகளை மாற்றலாம் அல்லது வெளிநாடு செல்லலாம். இது போன்ற வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். வணிக முன்னணியில் உள்ள கன்னிராசி மக்கள் நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் மென்மையும் பணிவையும் சேர்த்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் உங்கள் போட்டியாளர் முன்பு அதிக அச்சுறுத்தலை நீங்கள் சந்திக்க நேரிடும். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய கவனக்குறைவாலும் எச்சரிக்கை இல்லாமல் இல்லாததாலும் வியாபாரத்திலும் வேலையிலும் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஆகவே கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது அவசியமாகிறது. கன்னிராசி மக்களின் உறவு முறையில் நீங்கள் உங்கள் குடும்ப உறவில் மென்மையை கடைபிடிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இல்லை என்றால் குடும்பத்தில் சங்கடங்களை அதிகமாக நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களுடைய பரஸ்பர அன்பையும் உறவுகளிடம் ஒரு பாசத்தையும் காண்பிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நோய் எதிர்ப்பு சக்தி தங்களிடம் குறைவாக இருப்பதால் நீங்கள் சில வலியை எதிர்கொள்ள நேரிடும். ஆகவே சற்று எச்சரிக்கையாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து வளமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம்.
துலாம் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சூரியன் தற்சமயம் ஒன்பதாம் வீட்டில் வாசம் செய்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலம் ஆதாயம் பெறலாம் மற்றும் அவற்றிலிருந்து நல்ல பயணங்களை ஆதாயத்தை அடைவீர்கள். நீங்கள் அதிக தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழலும் இருக்கிறது. வேலையில் இருக்கும் துலாம் ராசி மக்கள் தங்கள் வேலையில் பலன பலன் அடைவதற்கும் மேலும் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கும் போதுமான நிறைந்த அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் இருப்பீர்கள். வணிக சார்ந்தவற்றில் பார்க்கும்போது நீங்கள் அவுட்சோர்சிங் வணிகம் அல்லது அந்நிய செலவாணி வணிகம் மூலம் நல்ல லாபத்தை இந்த நேரத்தில் பெறலாம். உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஆதரவை பெற்று நலமாக இன்பமாக வாழ்வதால் உங்கள் உறவை நீங்கள் நலமாக காப்பாற்றி குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல பணத்தை பெற்று அந்த பணத்தை சேமிக்கவும் செய்வீர்கள். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் தாண்டவமாடும். அதே நேரத்தில் வெளிநாட்டு மூலங்கள் மூலம் லாபம் பெறுவதற்குண்டான சூழலும் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே துலாம் ராசி மக்களை பொறுத்தவரை தங்களது ஆரோக்கியத்தை பார்த்து நீங்களே உங்களை மெச்சிக்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் அதற்குரிய ஆற்றலும் அதிகமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் உங்கள் கணுக்கால் மற்றும் தோள்களில் மட்டும் விரைப்புத்தன்மையுடன் நரம்புகள் இழுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே அது சார்ந்து சிறு சிறு உடற்பயிற்சிகளை செய்து நிவாரணம் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு சூரியன் பத்தாம் வீட்டின் அதிபதியாக இருப்பவர் தற்சமயம் எட்டாவது எட்டாவது வீட்டில் இந்த சஞ்சாரத்தின் போது வசிக்கிறார். மேற்கூறியவற்றின் காரணமாக நீங்கள் உங்களின் வேலை இழப்பு மற்றும் போதுமான திருப்தியின்மைக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் உங்களுடைய மனம் வருந்தும். தொழில்துறையில் நீங்கள் உங்கள் வேலையில் குறைந்த திறன்களை காட்டுவதால் இதன் காரணமாக நீங்கள் வேலை இழப்பை சந்திக்க நேரிடும். உங்கள் மேலதிகாரிகள் மூலம் வந்து தேவையற்ற குறைபாடுகளை சார்ஜ் ஷீட்டை வாங்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. வணிக முன்னணியில் உங்கள் உங்கள் போட்டியாளர்களுடன் உங்களுக்கு கடுமையான போட்டி உருவாகி உங்களை அலைக்கழிக்கும். இதன் காரணமாக உங்களுடைய கவனம் சிதறல் உருவாகி லாபத்தை இழந்து நஷ்டத்தை சந்திக்கும் சூழல் உருவாகிறது. பொருளாதார விஷயத்தில் கவனம் மற்றும் திட்டமிடல் இல்லாமையால் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். இருப்பினும் உங்களுடைய சேமிப்பு குறையாமல் இருப்பதற்குண்டான செயல்பாடுகள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
விருச்சிக ராசி மக்களுடைய உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல மதிப்புகளை உங்களால் கடைபிடிக்க முடியாமல் போவதால் தேவையற்ற குடும்பத்தில் ஈகோ பிரச்சனைகள் உருவாகி உங்களுக்குள் கருத்து மோதல்கள் வரலாம். ஆகவே அது சார்ந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தற்சமயம் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அது சார்ந்த நிலைகள் குறைவாக இருப்பதால் உங்களுடைய செரிமான பிரச்சனை, தேவையற்ற மன அழுத்தம் காரணமாக நீங்கள் துன்பப்படுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. ஆகவே மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் போது, அதுவும் அவர் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சற்று நிதானமாகவும் உங்களுடைய செயல்பாடுகள் யாவும் இருக்க வேண்டும். மன அமைதி முக்கியமாக தேவைப்படுகிறது. இதற்காக தியானம் செய்வது மிகவும் உகந்த ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.